ஹாய் சுட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வாங்க இன்னைக்கான கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கான கதையோட பேர் அழகு ஆபத்து. ஒரு நாள் கலைமான் ஒன்று தாகத்தை தணித்துக் கொள்வதற்காக நீர்நிலைக்கு வந்தது. நீரை அருந்தும்போது நீரில் தெரியும் தன் கொம்புகளின் நிழலை கண்டு பெருமிதம் அடைந்தது. ஆஹா, என் தலையில் உள்ள கொம்புகள் எவ்வளவு அழகாக இருக்கிறது, ஆனால் என் குச்சிக்கால்கள் என் அழகை கெடுக்கின்றது என்று நினைத்தது. தன் அழகிற்கு ஏற்ற கால்கள் இல்லாததை எண்ணி தனக்குத்தானே வருந்தியது. அந்த வேளையில் ஒரு சிங்கம் வந்து கொண்டிருப்பதை பார்த்த மான் தன் உயிரை காப்பாற்றிக் கொள்ள வேகமாக ஓடியது. சிங்கம் துரத்தி கொண்டே சென்றது. வேகமாக ஓடும்போது மானின் கொம்புகள் செடி கொடிகளில் மாட்டிக்கொண்டு விடவே மானால் வேகமாக ஓட முடியாமல் அச்சிங்கத்திடம் மாட்டிக்கொண்டது. அப்போதுதான் மானிற்கு புரிந்தது, தன் உயிரை காக்க உதவும் என் கால்களை பழித்தேன், என் யமனாக இருந்த என் கொம்புகளை புகழ்ந்தேன், நன்றி மறந்த எனக்கு இது சரியான தண்டனை என்று கூறி வருந்தியபடி தன் உயிரை விட்டது. இதிலிருந்து என்ன தெரியுது சுட்டீஸ்? அழகு ஆபத்து.